என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகியின் வாக்கு உன் கண்களில் படுகிறது என்றால் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி? என்ன வாழ்க்கை இது? நாம் இதை வாழ்வதற்கு வாழாமலேயே இருந்து விடலாமே. நம் வாழ்க்கை நமக்கு கொடுத்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் நம்மை மேலும் மேலும் மன வலிமையிலிருந்து வீழ்த்துகிறதே என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வருத்தங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் விதமாக நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய வெற்றி ஒன்றை கொடுக்கப் போகின்றது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்றும் உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் யாரால் என்பதனையும் இந்த கந்தன் நான் நன்கு அறிவேன். அதனால் அப்பன் எல்லா விஷயங்களையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் சரி செய்து கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்றும் என்றென்றும் இந்த அப்பனின் துணை உனக்கு இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நான் இருந்து நடத்துவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மையையும் நீ இழந்து விடாதே. யார் உன்னை தேடி வந்தாலும் இவர்கள் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துவார்கள் என்று ஒரு பொழுதும் நம்பி விடாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த சூழ்நிலையிலிருந்து நீ இந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள தயாராகினாயோ அந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக உன் கைகளில் தருகின்றேன். நீ நினைத்தது போல ஒட்டு மொத்த விஷயங்களையும் நம்பிக்கையோடு உனக்கு நான் தந்து விடுகின்றேன். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை தூக்கி சுமப்பதை நிறுத்திவிட்டு தேவையுள்ள நல்ல எண்ணங்களை தூக்கி சுமக்க பழகு. நீ எதை நினைத்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்துகிறது என்று நினைக்கிறாய் அல்லவா? நீ நினைப்பதை சரியாக நினைத்தால் உன்னை வேதனைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? என் குழந்தையே, நல்லதை மட்டுமே நீ பெரிதாக சிந்திக்க வேண்டும். நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ அதிகமாக யோசிக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கான விஷயங்களை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தும் என்பது உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். யாராக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்தது நடக்கும் வரை அவர்களின் போராட்டமானது அங்கு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ நினைத்தது நடக்கும் வரை போராடி கொண்டிருக்கின்றாய். இந்த போராட்டம் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கென தரப்போகின்றது. நீ கேட்டது ஒன்று கிடைத்தது ஒன்று என்று சொல்வதற்கு வழியில்லாமல் நீ கேட்டதையே உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் உன் முன்னால் வருகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? நான் உன் முன்னால் வந்து உன்னிடத்தில் சில விஷயங்களை பற்றி பேசுகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் குழந்தையே, அம்மாவிற்கு ஆயிரம் வேலைகள் இருந்தும் நான் உன்னை தேடி வருகிறேன், உன்னிடத்தில் சில விஷயங்களை பேச முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக நான் உன் மீது கொண்ட அன்புதான் அதற்கு காரணம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கின்ற என்னுடைய நல்ல எண்ணங்கள் தான் அதற்கு காரணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, அதுபோல நீயும் நல்ல எண்ணத்தோடு இருக்கும் பொழுது நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்றுதான் உன் அம்மா நானும் சொல்கின்றேன். என் குழந்தையே, அழுத்தம் திருத்தமாக உன் முன்னால் நான் உன் வாழ்க்கையை முழுமையாக உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றேன். இத்தனை நாளும் தான் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, இனிமேலாவது எதையாவது கொடுப்பாளா இந்த தாயானவள்? இவளை வணங்கியதனால் ஏதாவது பலன் நமக்கு இருக்குமா என்று நீ யோசித்திருப்பது உண்மை என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக இத்தனை கால காத்திருப்புக்கான பலனும் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுதே நாம் சரியான ஒரு முடிவை எடுத்திருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இந்த வாழ்க்கை, இதைத்தான் நமக்கு கொடுக்க வேண்டும், இப்படித்தான் நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக நீ யோசித்திருக்க வேண்டும். மாறாக போன போக்கில் சென்று விடலாம் என்று நாம் நினைத்ததுதான் இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மிக பெரிய காரணம். நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் எனும் பொழுது ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சரியான திட்டமிடுதல் இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நீ எதையும் திட்டமிட்டு செய்யும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். நாம் தொலைத்து விட்டோமே என்று நீ நினைப்பதை எல்லாம் நிச்சயமாக மீண்டும் பெற்றுக்கொள்வாய். எல்லாவற்றையும் உன் வசமாக மாற்றிவிட வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பாகிவிடும் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் சட்டென்று மனதை எதற்கும் தளர விட்டு விடாதே. ஒரு நொடியில் மாறிய ஆட்டங்கள் இங்கு பல உண்டு. ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை பலருக்கு பல சந்தோஷங்களை கொடுத்தது உண்டு. எதிர்பாராத பல விஷயங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, ஏளனமாக பார்க்கின்றவர்கள் பார்த்து கொண்டே இருக்கட்டும். அவர்கள் அந்த இடத்தில் நின்று கொண்டு எப்பொழுதும் உன்னை வேடிக்கை பார்ப்பதற்கு தான் தகுதியானவர்கள். மற்றபடி அவர்களால் எதையுமே இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. ஆனால் நீ நினைத்தால் அத்தனையையும் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, உன்னை சுற்றி என்ன வருகிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு சரியான தருணத்தில் உனக்கானதையெல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாயானால் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்லதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பித்து கொடுத்திருக்கின்றது. நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை என்றும் உனக்கே உனக்கானதாக தந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதை பற்றியுமே என் பிள்ளை நீ பெரிதாக சிந்திக்காதே. எந்த விஷயத்தை பற்றியுமே நீ பெரிதாக யோசிக்காதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லது என்று தெரிகிறது என்றால் அது உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக தோன்றும். உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கும். எவ்வளவுதான் உனக்குள் பிரச்சனைகள் மாறி மாறி வந்து கொண்டிருந்தாலுமே இதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க வேண்டும். இதிலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். நடந்தது அத்தனையுமே உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் அடைய துடிக்கின்ற உண்மைகள் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தப் போகின்றது.
கண்ணீரோடும் கவலையோடும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களை எல்லாம் மறந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். எங்கே அம்மா எனக்கு வயதாகிவிட்டது என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு அம்மா ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய திறமைக்கும் உழைப்பிற்கும் வயதாகிவிட்டதா? அப்படி இல்லை என்றால் நீ இன்னமும் நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று எதுவுமே இங்கு கிடையாது. நீ நினைத்து விட்டால் அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ நினைத்து விட்டால் அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என்றும் என்றென்றும் இந்த மனமகிழ்ச்சி உன்னை பின்தொடர்ந்து வருவதை உன்னால் உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருக்காகவும் என் பிள்ளை இங்கு நாம் வாழவில்லை என்பதனை பல முறை உன்னிடத்தில் அம்மா சொல்லிவிட்டேன். அப்படி இருந்த பிறகும் கூட ஒருவர் உனக்கு செய்த கஷ்டத்திற்காக எதற்காக நீ அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அவர்கள்தான் அதற்காக வெட்கப்பட வேண்டும். அவர்கள்தான் அதற்காக வேதனைப்பட வேண்டும். உன்னை போன்ற ஒரு உறவை இழந்ததை நினைத்து அவர்கள்தான் கண்ணீர் வடிக்க வேண்டும். என் பிள்ளை, நீ ஒரு பொழுதும் இதற்காக நீ வேதனைப்படக்கூடாது. ஒரு பொழுதும் இதற்காக நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. நினைத்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நினைத்ததை விடவும் பல நன்மைகள் மேலும் மேலும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இனி என்ன நடந்தாலும் அது உன்னை மீண்டும் மீண்டும் வலிமைப்படுத்தும். என்ன நடந்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்பாராத விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மனவேதனைகளை நினைத்து வருத்தப்படாமல் இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. வராகியினுடைய அன்பு குழந்தையாக இந்த வராகியின் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் வருவதற்கு நான் அனுமதிக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வந்து நான் தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியானதாக பெற்றுக்கொண்டு உன்னை மேலும் வலிமைப்படுத்திக்கொள்.
உன்னை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் நிச்சயமாக உன்னிடத்திலேயே வந்து உதவி கேட்கின்ற ஒரு நிலையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். இந்த வராகி நினைத்தது போல என் பிள்ளை நீ முன்னேறிவிட்டால் அதுவே போதும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக என் கைகளில் இருந்து பெற்றுக்கொள்வாய். அம்மா ஒரு பொழுதும் உனக்கு எந்த விஷயங்களையும் மறுத்து விடுவது கிடையாது. நீ இதுதான் என் வாழ்க்கை என்று சொன்ன பிறகு அம்மா ஒரு பொழுதும் உன்னிடத்தில் வந்து அது உனக்கு நடக்காது என்று சொன்னது கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு நடத்தி கொடுக்காமல் நான் ஓய மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் இந்த சூழ்நிலையை தெளிவாக உணர முடியும் என்றால், உன்னால் இந்த சூழ்நிலையை தெளிவாக கடந்து வர முடியும் என்றால், என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை சட்டென்று நீ உன் மகிழ்ச்சியை உன் முகத்தில் வெளிக்கொண்டு வா. உன்னை ஏசுகின்றவர்களுக்கும் தூற்றுகின்றவர்களுக்கும் உன்னுடைய புன்னகையை காணும் பொழுதுதான் வயிற்றெரிச்சல் அதிகமாகி விடுகின்றது. இவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை எப்பொழுதும் முகத்தில் மலர்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னுடைய முகத்தில் புன்னகை எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த புன்னகை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த புன்னகை உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்ல வைக்கும். என்றும் என்றென்றும் நீ நினைத்திராத அளவிற்கு சந்தோஷங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம், வாழ்க்கையின் மகிழ்ச்சி என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம், இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரம் நீ என் முன்னால் வந்து நிற்கிறாய் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். எந்த தடங்கல்களும் இனி உனக்கு வாழ்க்கையில் ஏற்படாதபடிக்கு உன் அம்மா உன்னை நான் பாதுகாத்து கொள்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் உன் வெற்றியை மட்டுமே நீ உறுதி செய்ய வந்துவிடு. இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னுடைய முயற்சிகளை என்றும் ஊக்குவிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்னாலும் நான் இருப்பதை உன்னால் உணர முடியும். என்னாலும் நான் இருந்து கொடுப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். சந்தோஷத்தை என்னவென்று உணராத என் பிள்ளை இனிமேல் அது மட்டுமே தன் வாழ்க்கையாக மாறப்போவதைக் கண்டு பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு நிறைவாக கிடைக்கும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என் குழந்தைக்கு என்பதனை அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்போடும் வராகியினுடைய நம்பிக்கையை கொண்டும் என் பிள்ளை நீ வெற்றியை நிச்சயமாக தொடுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.